இன்றைய வானிலை மற்றும் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை குறித்த இன்றைய பிரசை இந்திய கடல் பகுதிகளிலே ஒரு மூன்று சுழற்சிகள் ஒன்றாக காணப்படுகின்றன அதனை அதனோடு கூடிய சில தகவல்களை இப்போது பார்க்கலாம் முதலிலே அந்தமான் கடல் பகுதி நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மலாக்கா நீரிணை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவுகிறது இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கூடும். மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும் வங்கக்கடல் பகுதிகளிலே நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது இதன் காரணமாக நாளை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பு உண்டு அதன் பிறகு அது வலுவடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது மூன்றாவது சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளில் தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன அது எந்த திசை ஒன்றோடு ஒன்று இன்டராக்ட் பண்ணும்போது இந்த குமரிக்கடல் பகுதியிலே நிலவும் சுழற்சியும் மலாக்கா மலேசியா பகுதிகளில் நிலவுகின்ற அந்த சுழற்சிகள் இணைந்து கூட ஒன்றாக சேர்ந்து நகர்வதற்கான வாய்ப்பும் உண்டு பொறுத்திருந்து அடுத்த சில நாட்களில் அது எவ்வாறு நடக்கும் என்பது பொறுத்திருந்து வரும் நாட்களில் பார்க்க முடியும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பாத்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்து நான்கு இடங்களில் அதிகனமழை பெய்துள்ளது பதினைந்து இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ஆறு இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது ஊத்து அதிகபட்சமாக இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு நாலுமுக்குல இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் காக்காச்சியில இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் இது மூன்றுமே திருநெல்வேலி மாவட்டத்தில் சேத்தியாத்தோப்பு கடலூர்ல இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் வடகிழக்கு பருவமழை சீசன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று அக்டோபர்ல இருந்து இருபத்தி நான்கு நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பகுதி பீரியடுக்கு நமக்கு இயல்பு மழை முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் இன்று வரை பதிவான மழை அளவு முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் இயல்பிலிருந்து ப்ளஸ் ஐந்து சதவிகிதம் அதிகமாக தமிழகத்திற்கு புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு பதிவாகி இருக்கு மாவட்ட வாரியா பார்த்தோம்னா எக்ஸஸ் என சொல்லப்படுவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் குறைவான மழை பதிவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மாவட்டங்கள் திருப்பல் திருப்பூர் கரூர் திண்டுக்கல் சேலம் பெரம்பலூர் செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய ஏழு மாவட்டங்கள் டெபிஷியன் ரெயின்ஃபால் அடுத்து வரும் நாட்களுக்கான கனமழை எச்சரிக்கை குறித்து இப்பொழுது பார்க்கலாம் இன்று அடுத்த நாளை எட்டரை மணி வரைக்குமே எந்தெந்த மாவட்டங்களிலே கனமழையோ இல்லை மிக கனமழையோன்னு பார்த்தா இரண்டு மாவட்டங்கள் அதாவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளது இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் இங்கு கனமழை மற்ற மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இந்த நான்கு நாட்களுமே இப்போ இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் அதாவது இன்றைய தேதியிலே வளிமண்டலத்திலே இருக்கின்ற சுழற்சிகளின் மாற்றங்களை கண்காணித்து அடுத்து வரும் நாட்களுக்கான மழை குறித்து இந்த எச்சரிக்கை தரப்படுகிறது நாளை எப்படி அது மாறும் அந்த மாற்றங்களுக்கு ஏற்றார் போல இந்த கனமழை எச்சரிக்கை குறியீடு செய்யும் மாவட்டங்கள் சிறிது மாறும் வாய்ப்பு உண்டு அதன் அடிப்படையில இருபத்தி எட்டாம் தேதிக்கு மூன்று மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலுக்கு மிக கனமழை அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் இருபத்தி ஒன்பதாம் தேதி வட கடலோர மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை நிர்வாகத்திற்காக ஆரஞ்ச் அலர்ட் இந்த மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது முப்பதாம் தேதி ஒரு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கன மழைக்கான எச்சரிக்கையும் ஆரஞ்ச் அலர்ட்டும் தந்திருக்கப்படும் தந்திருக்கணும் இப்போ மீனவர்கள் பாத்தீங்கன்னா மீனவர்களுக்கு இன்றோடு ஆழ்கடலில் சென்றுள்ள மீனவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் கேரள கடலோர பகுதிகள் லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகள் தென் வங்கக்கடல் பகுதிகள் அந்தமான் கடல் பகுதிகள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் அதாவது இன்றிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் எதனால் முதல் இரண்டு நாட்கள் அதாவது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நவம்பர்ல சூறாவளி காற்று கடற்பகுதிகளில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அதற்கு அடுத்த மூன்று தினங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள் பார்த்தீங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்